வணக்கம் நண்பர்களே, welcome to Babu Organic Garden. 2 layer stand எப்படி சார் செய்யறது அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இன்றைக்கி 2 layer stand ரொம்ப ஈஸியாக பக்காவாக உங்களுக்கு தெளிவான முறையில் சொல்லித்தர போகிறேன். அதுக்கு தேவையானதெல்லாம் 6 மேட்டு, ட்ரெயின்சல் மேட்டு, 18 இன்ச்சு பைப்பை வந்து 15 பைப்பு, 7 இன்ச்சு பைப்பு வந்து ஒரு 30 பீஸு, அப்புறமா 5 வே வந்து ஒரு 4 பீஸு காட்டுற பார்த்தீங்களா 5 வே, அப்புறமா 4 வே வந்து ஒரு 8 பீஸு, அப்புறமா 3 வே வந்து ஒரு 6 பீஸு, அந்த கிராஸு கையில் காட்டுற பாருங்க அது ஒரு 2 பீஸு. சரிங்களா? இவ்வளோ தான் தேவையானது. நான் சைடில் நோட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கிங்க. வாங்க இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம கீழே வந்து பாட்டம், அதாவது பேஸ் மட்டத்தை ரெடி பண்ணிப்போம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு 3 வே நான் எப்படி வைக்கிறேனோ அதே பொசிஷனில் வச்சுக்கிங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு 3 வே, ஒரு 5 வே, ஒரு 4 வே வச்சுருக்கேன்னா, அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஒரு ப்ளஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, கிராஸு, அந்த இடத்துல வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 5 வே, நான் எந்த பக்கம் பார்த்த மாதிரி வச்சுருக்கேனோ 5 வேவை அந்த பக்கம் பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு 4 வே, இந்த 4 வே எப்படி வச்சுருக்கேன்னு அதெல்லாம் தெளிவாக பார்த்துக்குங்க. அப்புறம் மறுபடியும் ஒரு 5 வே, அப்புறம் ஒரு 4 வே, அப்புறமா இந்த இடத்துல மறுபடியும் ஒரு கிராஸ் ஒன்று வரும், வைக்கிறேன் பாருங்கள், கிராஸு ப்ளஸ்ன்னு சொல்லுவோம். அப்புறமா மறுபடியும் இந்த இடத்துல இந்த ஃபஸ்ட்டு ரெடி பண்ண பாருங்கள், ஒரு 3 வே, அதுக்கப்புறமா ஒரு 5 வே வரும், அதுக்கப்புறமா ஒரு 4 வே, அந்த லாஸ்ட்டு எண்டு, அவ்வளோதாங்க. இந்த 4 வே வச்சிட்டோம் அப்படின்னா இதுதான் கீழே பேஸு. இது ரெடி பண்ணிட்டாலே அடுத்தது உங்களுக்கு ஈஸியாக புரியும். இப்போ அப்படியே என்ன பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல ஒரு பைப்பு, 7 இன்ச்சு பைப்பு, அதுக்கப்புறமா அந்த இடத்துல ஒரு 7 இன்ச்சு பைப்பை சொருகிடுங்க. சொருகிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா கீழே பிளாட்டாக நான் பண்ணுற மாதிரிங்க அந்த மாதிரி பண்ணிக்கிங்க. அப்படி பண்ணாதான் கிராஸ் வராமல் இருக்கும். அப்புறமா இப்படி ஒரு தட்டு, அப்படி ஒரு தட்டு, உள்ளே வந்து அந்த ஃபிட்டிங்ஸ் உள்ள இந்த பைப்பு வந்து ஃபுல்லாக போயிருக்கணும். அப்படி போனால் தான் உங்களுக்கு நல்லா ஸ்டாண்டு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறமா இந்த 5 வேவும் ஒரு 4 வேவும் கனெக்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை அந்த மாதிரி பைப்பை வச்சு ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பக்கத்தில் இருக்கிற ஒரு 5 வே 4 வே அதே அந்த மாதிரி ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. முக்கியமாக இதில் தட்டும் போது மட்டும் கொஞ்சம் பொறுமையாக தட்டுங்க. ஏன்னா இதெல்லாமே UPVC plastic அப்படின்றதுனால நீங்கள் ரொம்ப ஹெவியாக வச்சு தட்டினீங்கன்னா அந்த ஃபிட்டிங்ஸ் உள்ளே போய் வெளியே வரும்போது டப்புன்னு உடஞ்சிரும். சரிங்களா? அதனால் தட்டும் போது கொஞ்சம் பொறுமையாக தட்டி தட்டி நேக்காக எடுத்துக்கோங்க. ஆனாலும் அந்த ஃபிட்டிங்ஸ் உள்ளே போகிற அளவுக்கு நேக்காக தட்டிக்குங்க. அது நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கே அது புரியும். நீங்கள் அந்த ஃபிட்டிங்ஸ் உள்ள அந்த பைப்பு போதான்னு ஒரு வாட்டி நீங்கள் செக் பண்ணிக்கிங்க. செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் நம்ம அடுத்தடுத்து செய்யும் போது நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேவா? கீழே பேஸ் மட்டும் ரெடி பண்ணிட்டோம். இப்போ 18 இன்ச்சு பைப்பு இருக்குது பாருங்கள். இப்போ இதெல்லாம் கொஞ்சம் அப்படியே தள்ளி தள்ளி வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த 18 இன்ச்சு பைப்பை நம்ம உள்ளே சொருவ போகிறோம் இல்லையா, அதனால் இப்படி தள்ளி வச்சுட்டு இந்த ஒரு ஒரு பைப்பை இதில் எடுத்து உள்ளே சொருவ ஆரம்பிங்க. இதை வந்து நீங்கள் அப்படியே கீழே படுக்க வச்சும் தட்டலாம், இல்லை நிற்க வச்சும் தட்டலாம். நீங்கள் கொஞ்சம் இன்னும் நல்லா ஸ்ட்ராங்காக போகணும் அப்படின்னு இது பண்ணிங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் திருப்பிக்கிங்க. இப்போ நான் திருப்புவோம் பாருங்க, அந்த மாதிரி திருப்பிட்டு கொஞ்சம் நேக்காக ஒரு ஒரு தட்டு தட்டு தட்டிட்டிங்கன்னா அது அப்படியே உள்ளே போயிடும். இப்போ அடுத்தடுத்த பீஸை நம்ம அப்படியே ஜாயின் பண்ண வேண்டிய வேலை தாங்க.
இப்போ கீழே வந்து நம்ம பேஸ் ரெடி பண்ணிட்டோமா. இப்போ எதுக்கும் ஒரு வாட்டி வந்து நீங்கள் இப்படி ஒரு வாட்டி ஒரு தட்டு, அப்படி ஒரு தட்டு. ஏன்னா சப்போஸ் ஃபிட்டிங்ஸ் எதனா உள்ளே போகாமல் இருந்ததுன்னா லாஸ்ட்டாக நம்ம தட்டும் போது அது ஃபிட்டிங்ஸ் எல்லாமே உள்ளே போயிடும். இது அப்படியே இப்போ ஓரம் தள்ளிட்டு நம்ம வந்து மேலே வந்து இப்போ ஒரு சிங்கிள் ஸ்டாண்டை வந்து நம்ம மேலே வைக்கணும். இன்னொரு லேயர் செய்யணும் இல்லையா, அதுக்கு தேவையான லேயரை இப்போயே செய்ய ஆரம்பிச்சிருங்க. ஒரு 2 3 வே, ஒரு 2 4 வே, மறுபடியும் ஒரு 2 4 வே, 2 3 வே. சிங்கிள் ஸ்டாண்டுக்கு எப்பவுமே 4 3 வே, 4 4 வே தான் தேவைப்படும். சரிங்களா? அதே மாதிரி ரெடி பண்ணிக்கிங்க. நான் எப்படி பண்ணுறேனோ சேம் அதே மாதிரி நீங்கள் பண்ணலாம். அப்புறம் சில பேர் கேட்கலாம், சார் நாங்கள் செய்யும்போது கொஞ்சம் கோணையாக வரா மாதிரி இருக்குது, இந்த பக்கம் தூக்குனா மாதிரி அந்த பக்கம் தூக்குனா மாதிரி வருது அப்படின்னா நான் தட்டுறேன் பாருங்க, அந்த மாதிரி நீங்கள் தட்டினீங்கன்னா அது பிளாட் ஆகிடும். அந்த ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பக்காவாக உட்காந்துரும். அந்த மாதிரி தட்டி தட்டி செய்யுங்க. உங்களுக்கு கோணையாக வருது, கொஞ்சம் கிராஸாக வருது அப்படின்னா. அவ்வளோதாங்க, கிட்டத்தட்ட ஒரு 80% ஒர்க்கு கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பேஸ் ரெடி பண்ணோம் இல்லையா, அதில் வந்து இந்த சிங்கிள் ஸ்டாண்டுக்கு தேவையான லெக்கு தேவைப்படும், ஒரு 8 பீஸு. அந்த லெக்கை சொருவிட்டு அதை அப்படியே தட்ட ஆரம்பிச்சிருங்க. தட்ட ஆரம்பிச்சுட்டு மேலே அந்த சிங்கிள் ஸ்டாண்டு செஞ்சு வச்சுருக்கேன் இல்லையா, அதை எடுத்து நீங்கள் மேலே வச்சிடலாம். அதுக்கப்புறம் இப்போ அந்த சிங்கிள் ஸ்டாண்டை எடுத்து மேலே லாக் பண்ணுங்கள். இதை லாக் பண்ணும்போது மேலேயும் கீழே அப்படி எப்படியுமே நகர ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு ஒரு இடத்துல அங்கே லாக் பண்ணி கையால் ஒரு தட்டு தட்டிடுங்க. அதுக்கப்புறமா இங்கே லாக் பண்ணிவிட்டு கையால் ஒரு தட்டு, இதே மாதிரி இந்த தட்டி விட்டுட்டு கடைசியாக எல்லாமே லாக் ஆகிட்ட பிறகு நீங்கள் கையில் வச்சுருப்பீங்களே டூல்ஸு, அதை வச்சு தட்டி நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிங்க. அவ்வளோதான். இப்போ நான் எல்லாத்தையும் தட்டிட்டேன்னா இப்போ நான் தட்டுறேன் பாருங்கள். இப்போ தட்டும் போது தான் அந்த ஃபிட்டிங்ஸ் உள்ள அந்த பைப்பு இறங்கும். இந்த மாதிரி தட்டி எடுத்துக்கோங்க, நல்லா ஸ்ட்ராங் ஆகிடும். இதுக்கப்புறம் என்னென்னா திருப்பி போட்டு நம்ம லெக்கு போட வேண்டியது தான். இந்த லெக்கு வந்து நாங்கள் எல்லாமே 7 இன்ச் பைப்பாக கட் பண்ணுறதுனால உங்களுக்கு அந்த ஃபிட்டிங்ஸோடு சேர்ந்து 8 இன்ச்சு ஒரு ஹைட் வரும். இந்த லெக்கு வந்து எங்களுக்கு ஒரு 12 இன்ச்சு வேணும், இல்லை 1.5 அடி வேணும் அப்படின்றவங்க இந்த லெக்கு 12 பீஸ் வரும் இந்த 2 லேயர் ஸ்டாண்டுக்கு. அந்த 12 பீஸை நீங்கள் தனியாக கட் பண்ணி கூட பண்ணிக்கலாம், சரிங்களா? இல்லை உங்களுக்கு லெக்கு மட்டும் தனியாக எனக்கு ஹைட்டாக வேணும்னா நாங்கள் அதை மாடிஃபை பண்ணி லெக்கு மட்டும் உங்களுக்கு தனியாக கட் பண்ணி தரோம். அப்புறமா இந்த பாட்டம் எண்டு கேப்பு அப்படின்னு சொல்லுவாங்க, அதான் இந்த ஸ்டாண்டுக்கு போடக்கூடிய ஒரு புஷ்ஷு மாதிரி பாட்டம். இந்த பைப்பு எட்ஜஸ்லாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், நாங்கள் இது நகர்த்தும் போது எல்லாம் கொஞ்சம் கீறிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எண்டு கேப்பை போட்டுக்கிட்டிங்கன்னா பார்க்க லுக்காக தெரியும். இது வேணுமா அவசியமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் விருப்பம் தாங்க. வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். ஒரு சேஃப்டிக்கு அந்த எட்ஜெலாம் வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கிறதுனால இந்த மாதிரி எண்டு கேப்பு போட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்கறதுக்கு ஸ்டாண்டு வந்து நல்லா லுக்காகவும் கொஞ்சம் நல்லா நீட்டாகவும் தெரியும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதை போட்டுக்கலாம் நீங்கள். இப்போ நம்மக்கிட்ட நீங்கள் எந்த ஸ்டாண்டு வாங்கினாலும் இந்த எண்டு கேப்பை வந்து நாங்கள் தனியாக தான் கொடுப்போம், ஸ்டாண்டோட சேர்த்து வராது. எண்டு கேப்பை நீங்கள் தனியாக சார்ஜ் பண்ணி தான் வாங்குற மாதிரி இருக்கும் உங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா. அடுத்தது என்னங்க, அதுக்கப்புறம் ட்ரெயின் மேட்டை எடுத்து மேலே போட்டு டேக் போட்டு பக்காவாக நீட்டாக ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னா 2 layer stand ரெடி ஆகிடுச்சிங்க. கீழே ஒரு 4 தொட்டி, மேலே ஒரு 4 தொட்டி. இப்போ நம்ம 12x12 பார்ட்டா அப்படி இருந்தது அப்படின்னா கீழே ஒரு 4 மேலே ஒரு 4ன்னு 8 வைக்கலாம். இல்லை 15x15 வச்சுருக்கேன் அப்படின்னா கீழே ஒரு 3 மேலே ஒரு 3 வைக்கலாம். நீங்கள் 15x15 வந்து மேலே 3 வைக்கலாம், கீழே வைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பட் ஆனால் வைக்கலாம். கொஞ்சம் நெருக்கி வச்சிங்கன்னா 4 வைக்கலாம். இல்லை அப்படின்னா கொஞ்சம் லாங் லாங்காக வச்சிங்க அப்படின்னா 3 வைக்கலாம். 12x12 பாட்டாக இருந்ததுன்னா நெருக்கி வச்சிங்கன்னா 5 வைக்கலாம், கொஞ்சம் லாங்காக வச்சிங்கன்னா 4 வைக்கலாம், சரிங்களா? சரிங்க, இது பிளாஸ்டிக் ஆச்சே, வெயிட் தாங்குமான்னு கேட்டிங்க அப்படின்னா இது UPVC heavy plastic. அதனால் மேலே ஒரு 150 கிலோ, கீழே ஒரு 150 கிலோ, கிட்டத்தட்ட ஒரு 300 கிலோ இந்த இதில் ஸ்டாண்டில் நீங்கள் வச்சுக்கலாங்க. நானே கிட்டத்தட்ட ஒரு 90 கிலோ ஏறி உட்கார்றேன், ஒன்றுமே ஆகல பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ 2 layer stand எப்படி செய்யறது அப்படின்னு வீடியோ பார்த்துருப்பீங்க. கொஞ்சம் நேரம் இல்லாத காரணத்தினால தான் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, ஏன்னா மாடித்தோட்ட வேலை அப்படின்னு வெளியே ஓடுறதுனால. ஓகே, இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஸ்டாண்டு உங்களுக்கு என்னென்ன ஸ்டாண்டு தேவையோ நம்மளுக்கு சொல்லுங்கள். சென்னைனா டோர் டெலிவரி பண்ணலாம், வெளியூர் அப்படின்னா பார்சல் இல்லை கொரியர் மூலியமாக அனுப்பிச்சி விடலாம், சரிங்களா? எல்லா விதமான மாடித்தோட்ட பொருளும் நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் சென்னையாக இருக்கும் பட்சத்துக்கு உங்களுக்கு மாடி தோட்டம் அமைக்கணும் அப்படின்னா மாடி தோட்டமும் அமைச்சு தரோம். இல்லை பழைய தோட்டத்தை புதுப்பிச்சு தரணும் அப்படின்னா ஸ்டாண்டெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி அதையும் நாங்கள் பண்ணுறோம். மேலே ஸ்க்ரீனில் தெரிய அந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், சரிங்களா? Thank you. செழிக்கட்டும் இயற்கை விவசாயம் மொட்டை மாடியிலும். நன்றி.